நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலைக்காக அலைமோதிய கூட்டம், மக்கள் தலைவராக மாறிய மகத்தான தருணம். இதை தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. அதற்கு முன்பாக என் நெஞ்சை ரொம்பவே உறுத்திய ஒரு செய்தி, அதை உங்ககிட்ட வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். நீங்கள் என்னென்னா நினச்சிட்டு போங்கப்பா, என் உள்ளத்தில் உள்ளதை அப்படியே நான் சொல்ல போகிறேன். இந்த இடத்துல பாஜக தொண்டர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மதப்பற்று இருக்கும், தேசப்பற்று இருக்கும், ஆனால் சாதியை பற்று இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தாழ்த்தப்பட்டவர்களாக அடையாளப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பழங்குடிகளாகவே இருந்தாலும் சரி, நீ இந்தியாவை ஆள போறியா ஆண்டுக்கோ, நீ ஓபிசியாக இருந்தால் என்ன, இல்லை எஸ்சியாக இருந்தால் என்ன, எஸ்டியாக இருந்தால் என்ன, இந்தியாவை ஆள்றதா இருந்தால் ஆண்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். மாநில முதலமைச்சராக போறியா, நீ பழங்குடியா, நீ ஆண்டுக்கோ, நீ எஸ்சியா ஆண்டுக்கோ, எந்த விதமான பாகுபாடும் இருக்காதான் பாஜகவில். ஆனால் மதப்பற்று மட்டும் இருக்குமா, தேசப்பற்று மட்டும் இருக்குமா? ஆனால் தமிழகத்தில் திராவிட கட்சிகளை பார்த்து பார்த்து ஊறி வளர்ந்தவங்களோ என்னவோ தெரியல, பாஜக ஐடி விங்ஸும் பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் சாதி ரீதியாக ஒருங்கிணைகின்றார்கள். பாஜகவிலும் தமிழ்நாட்டில் சாதிய ஆதிக்கம் இருக்கிறது. சில பேர் சாதி வெறியுடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுகின்றார்கள். பாஜகவில் ஒரு விதி இருக்கிறது, நேஷன் ஃபஸ்ட்டு, பார்ட்டி செகண்டு, மூணாவது தான் தனி மனிதன். ஆனால் இந்த சமூக வலைத்தளத்தை போய் பார்க்கும்பொழுது தனி மனித துதி என்பது அதிகமாக இருக்குது, சாதிய பற்று என்பது ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. எந்த தலைவரையும் கொண்டாடக்கூடாது, நம்முடைய தேசத்தையும் தெய்வீகத்தையும் பாஜக கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லுவாங்க, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாடுனா ஜெய் முருகா அப்படின்னு கூட சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். வீரவேல் வெற்றிவேல் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு பகுதியில் எந்தெந்த கடவுள் சிறப்புற்று இருக்கின்றாரோ, அந்த மண்ணுக்கான கடவுள் யாரோ அந்த கடவுளுக்கு ஏற்ற மாதிரி கோஷமிட சொல்லுவாங்க பாஜக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும். அது அந்த மண்ணை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரி, நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரி அப்படி கோஷமிடுவார்கள். இப்படி எந்த தலைவரையும் புகழாம தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்ணா கொண்டிருக்கக்கூடிய பாஜகவில், குறிப்பாக தமிழகத்தில் சாதிய பற்றும் சாதிய வன்மமும் அதிகரித்திருக்கிறது. சமூக வலைதளத்தை போய் பார்க்கின்ற போது தனிமனித தாக்குதல் என்பது ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. இது பாஜகனுடைய ஜீன்லே இல்லை, ஆனால் ஏன் திடீர்னு முளைத்து வந்தது அப்படின்னு தெரியல. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க தேவையில்லாமல் சில பேரை சாதி ரீதியாக கேவலப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். உங்களுக்கு ஒரு தலைவர் பிடிச்சிருக்குது, ஒரு தலைவரை பிடிக்கல, அதையெல்லாம் தாண்டி பாஜக வெற்றி பெற வேண்டுமா, பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டுமா, அப்போது கட்சிக்காக தானே பாடுபடணும், கட்சிக்காக தானே நீங்கள் எல்லாரும் உழைக்கணும். ஸோ அண்ணாமலை எப்படி தலைவராக இருக்கின்ற போது பாகுபாடு இல்லாமல் வேலை பார்த்தீங்களோ அதே மாதிரி தானே தொடரணும். திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்று சங்கல்பம் எடுத்து செயல்படுகின்றோம் என்று அண்ணாமலை சொன்னார். ஆனால் சமூக வலைதளத்தை போய் பார்க்கின்ற பொழுது பல பாஜக தொண்டர்களாக அடையாளப்படுத்தி கொண்டவர்கள், பாஜக நிர்வாகியாக அடையாளப்படுத்தி கொண்டவர்கள், பாஜக ஐடி விங்ஸினுடைய பொறுப்பாளர்கள் என்று அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் அத்தனை பேரும் சாதி ரீதியாக ஒருங்கிணைந்த மாதிரி தெரியுதுங்க. ரெண்டாவது, பாஜக நிர்வாகிகளுக்கும் சில தொண்டர்களுக்கும் சில தலைவர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அரசியல் களத்தில் எப்படி பயணிக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லைங்க. ஏன்னா சுயநலம் அதிகமாக இருக்குதுங்க. இரண்டாவது முதிர்ச்சி கிடையாதுங்க. மூன்றாவது பக்குவம் கிடையாதுங்க. நாலாவது சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கிடையாதுங்க. ஐந்தாவது அடுத்தவருடைய ஆளுமையை குறைத்து பேசுகின்ற மாதிரி தனி மனித தாக்குதலில் இறங்கிடுறாங்க. ஸோ அதிமுகவை என்னை விட கழுவி கழுவி ஊத்துறவங்க யாருமே இருக்க முடியாது. திமுகவை கொள்கை ரீதியாக எதிர்க்கிறவன் என்னை விட யாருமே இருக்க முடியாது. அதுலேயும் பாஜக தொண்டர்களுக்கு எதிராக ஏதாவது கருத்து தெரிவிச்சிருங்க பார்க்கலாம், உடனடியாக கமான்ஸ் என்ற போர்வையில் கடித்தே கொதறி விடுவார்கள். அந்த அளவுக்கு பக்குவம் இல்லாமல் இருக்காங்க, அரசியல் களத்தில் அனுபவம் இல்லாமல் இருக்கிறாங்க. இது அரசியல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது கிடையாது. பாஜக கட்சி நீடித்து நிலைப்பதற்கான வழியே கிடையாது. அண்ணாமலையே சொன்னார், குரூப் அரசியல் என்பது எனக்கு தேவையில்லாத ஒன்று. ஏன்னா எவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமையாக இருந்தாலும் சரி, துண்டை உதறி தோலில் போட்டுக்கிட்டு ஜீரோவில் தான் போய் முடியும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாலும் போய் பாருங்க அப்படின்னு சொன்னார். அண்ணாமலைலாம் எவ்வளோ அனுபவசாலி, எத்தனை அரசியல் ஆளுமையை பார்த்தவர், எத்தனை வழக்கை பார்த்தவர், அவருக்கே அந்த புரிதல் இருக்குது. ஆனால் அதே அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறோன்னு சொல்லிவிட்டு தனி மனித தாக்குதல்லையும் ஒழுக்க கீடா, அதாவது ஒழுக்க கேடா பேசுகின்ற கருத்தும் பார்க்கின்ற போது இது பிஜேபியா? இவங்கெல்லாம் வந்து ஆரம்பத்திலேருந்தே பிஜேபியில் இருந்த தொண்டர்களா, இல்லை பிற கட்சியிலேருந்து வந்தவங்களா, இல்லை ஆபாச வலைதள வாசிகளா? ஏன் இப்படி இருக்கிறாங்க? இவங்க தானே அண்ணாமலை அவர்களுடைய வார் ரூமா? இவங்களை வச்சுக்கிட்டு தானா அண்ணாமலை கட்சி நடத்தினாரு? இவ்வளோ கேவலமாக இருக்கிறாங்களே அப்படின்னு என்ன தோன்றுகிறது சமூக வலைதள வாசிகளை பார்க்கின்ற பொழுது. முதல்ல திமுகவை நீங்கள் வெற்றி பெறீங்களோ இல்லை தோக்கடிக்கிறீங்களோ அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் முதல்ல பாஜகவில் இருக்கக்கூடிய வார் ரூமுக்கும் சொல்கிறேன், இல்லை சமூக வலைதளவாசிகளுக்கும் சொல்கிறேன், தொண்டர்களுக்கும் சொல்கிறேன், நிர்வாகிகளுக்கும் சொல்கிறேன், முதல்ல பொறுமை வேண்டும், பக்குவம் வேண்டும், எது நல்லது கெட்டது என்பதை ஆராய வேண்டும். அமித்ஷா தான் அண்ணாமலையை அடையாளப்படுத்தினார். அந்த அண்ணாமலை தான் வந்து தமிழகத்தில் பாஜக வளர்த்தாரு. ஸோ அந்த அமித்ஷாவுக்கும் அடுத்த கட்ட தலைவர் யார் வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்கும். ஸோ தமிழகத்துக்கு எது எது செஞ்சால் எது எது நல்லதாக இருக்கும் அப்படின்றது அமித்ஷாவுக்கு தெரியும். அதனால் நமக்கு ஆயிரம் விருப்பங்கள் இருக்கலாம், அதெல்லாம் அண்ணாமலை சொல்கிற மாதிரி நம் இதயத்தோடு வச்சுருக்கணும்.
ஆனால் நீங்கள் சமூக வலைதளத்தில் போய் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, அதிமுக தொண்டர்கள் எவ்வளவோ மேலுங்க. நீங்கள் அவங்கள கழுவி கழுவி ஊற்றி பாருங்களேன், அப்போ கூட வந்து தப்பாக கமெண்ட்ஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது, ஏன் திட்டுறாங்க அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குங்க. அதனால் பாஜக நிர்வாகிகள் தொண்டர்களை விட அதிமுக தொண்டர்கள் எவ்வளவோ மேலு. அதிமுக ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் ஆகிப்போச்சு தொடங்கி, அதனால் கொஞ்சம் அனுபவப்பட்டிருக்கின்றார்கள் நினைக்கிறேன். அதனால் பாஜக நிர்வாகிகளுக்கும் பாஜக சமூக வலைதளவாசிகளுக்கும் பாஜக ஐடி விங்ஸில் இருக்கிறவங்களுக்கும், நான் எல்லாரையும் சொல்ல, சில பேரை சொல்கிறேன் நான், சுத்தமாக பாஜகவோட வளர்ச்சிக்கு அவங்க உதவவே மாட்டாங்க, பக்குவம் கிடையாது. யாரையோ தற்குறி என்று சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தன் கட்சிக்கு வேட்டு வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சாதி பற்று மட்டும்தான் இருக்கிறதே கண்டி ஒரு துளி கூட பாஜக நல்லா இருக்கணும், அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்ற போர்வியில் ஒரு சில பேரை அவமதிப்பதை அண்ணாமலையே விரும்ப மாட்டார். ஸோ இது அண்ணாமலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கேடாக போகும், அண்ணாமலை பேரை டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பெரியார் அண்ணா அப்படின்னு போய் ஒளிந்து கொள்ளுகின்ற திராவிட குஞ்சுகள் அவங்களுடைய ஹிஸ்டரியை பின்னோக்கி பார்க்கின்ற போது பயங்கர களவாணி பையனாக இருப்பான். அம்பேத்கர் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் அவன் பெண்களுக்கு இழைத்த குற்றம் என்பது ரொம்பவே அதிகமாக இருக்கும். கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குவான், கம்யூனிசம் பேசுவான், ஆனால் அவன் அடித்த கொள்ளை என்பது ஓவராக இருக்கும். அந்த மாதிரி சாதி ரீதியாக சாதிய வன்மத்துடன் வந்து சாதி பெருமை பேசிக்கிட்டு கடைசியில் அண்ணாமலை பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க பாஜகவினுடைய பல நிர்வாகிகள். இது பாஜக அதிமுக கூட்டணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லாது. இந்த மனக்குமுறல் நீண்ட நாளாக என் மனசுல இருந்தது, அதனால கொட்டி தீர்த்துட்டேன். இப்போ மக்கள் தலைவராக மாறிய அண்ணாமலையினுடைய மகத்தான தருணத்தை பாருங்களேன்.
பதினெட்டு வருஷமா நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க இங்க. ஆனா இப்ப வரைக்கும் நிரந்தரமான சம்பளம் தர மாட்டேங்கிறாங்க. ஒப்பந்த பணியாளர்கள் சம்பளம்.
மக்கள் அண்ணாமலைகிட்ட கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு எப்படியெல்லாம் முண்டி அடித்த காட்சிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். எங்கே நடந்தது என்று பார்க்கின்ற பொழுது கோவை மாநகராட்சியில் தான் நான்கு நாளாக வந்து துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது சம வேலைக்கு சம ஊதியம். உச்ச நீதிமன்றமானது ரெண்டாயிரத்தி பதினேழிலே வந்து அரசாணை அறுபத்தி ரெண்டை வெளியிட்டிருக்குது. அதன்படி துப்புரவு பணியாளர்களுக்கு கோவையினுடைய நகராட்சியானது ஐநூற்றி நாற்பது ரூபாய் கொடுக்குதான். ஆனால் கோவை மாவட்ட நிர்வாகமானது துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்காங்களாம். ஆனால் உழைக்கிறோம், அதுக்கேற்ற ஊதியம் வரணும் இல்லையா, கொடுப்பதே கிடையாதான். இரண்டாவது, இஎஸ்ஐ பிடிக்கிறாங்களா என்னன்னே தெரியல. அதனால் மருத்துவ காப்பீடும் செஞ்சு தரணும். ஒப்பந்த பணியாளர்கள் தான், ஆனால் அவங்க உழைப்புக்கு ஏற்ற கூலி தரணுமா இல்லையா? அதனால் மாநகராட்சி ஊழியர்களுக்கு சரியான ஊதியம் தரல. நான்கு நாளாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எந்த கட்சியும் போய் அவங்கள பார்த்து ஆறுதல் சொன்ன மாதிரியோ ஆதரவு தெரிவித்த மாதிரியோ தெரியல. அண்ணாமலை போனார், பார்த்தா அங்கே இருக்கின்ற கூட்டமானது, தலைவா எங்கிருந்த நீ களத்துக்கு வந்தாவே தமிழக அரசியல் களத்தில் அடையாளப்படுமே இந்த போராட்டம், எல்லாரும் பேசுவார்களே, நீ வந்துட்டியா வா அப்படின்னு பாச உணர்வோடு எங்கள்ல ஒருத்தன் என்பது போலவே எல்லாரும் கை கொடுத்து மகிழ்கின்றார்கள். ஸோ அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சம வேலைக்கு சம ஊதியம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்தை வேண்டுகோள் வச்சிருக்காரு. அவங்கள சந்தித்த விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருக்கின்றார். அண்ணாமலை இப்போ பாஜக தலைவராக இல்லைங்க, ஆனாலும் அந்த மக்கள் அண்ணாமலையுடைய வருகையை எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தாங்க பாருங்க. அண்ணாமலை கிட்ட கை கொடுப்பதுக்கு எந்த அளவுக்கு முண்டி அடிக்கிறாங்க பாருங்க. ஸோ ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் கரிஷ்மேட்டிக் லீடர்னு சொல்லுவாங்க. அவங்க களத்துக்கு போகலனா கூட கடைசி நிமிட பிரச்சாரத்தின் போது எல்லா மக்களையும் ஒருங்கிணைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு கரிஷ்மேட்டிக் லீடராக இருக்கிறாங்க. அண்ணாமலையும் இப்படி தான் மக்கள் தலைவராக உருவெடுத்திருக்கின்றார். எங்கேயோ வந்து வயதானவர்கள் சோசியல் மீடியா பார்க்க போகிறது கிடையாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியவங்க தான் துப்புரவு பணியாளர்கள். அவங்களுக்கு இங்கே வேலை செய்யணும், பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம், வீட்டுக்கு போய் குழந்தை குட்டியை பார்க்கணும், அப்படியே படுக்கணும்னு எண்ணம் தான் இருக்கும். சோசியல் மீடியா பார்க்க போகிறதில்ல. ஆனால் அவங்க கூட அண்ணாமலையை கொண்டாடுகின்றார்கள். அண்ணாமலை வந்தால் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று நினைக்கிறாங்க. கடந்த காலங்களில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தாருன்னா கடைசி வரைக்கும் போராடுவார், ஒரு முடிவு கிடைக்கின்ற வரைக்கும். ஸோ அதே மாதிரி தான் துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லிவிட்டு அதுலேயும் பர்மனெண்ட்டாக இல்லாதவங்க, அதுலேயும் ஒரு ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு பேர் தான். இது பெரிய வாக்கு வங்கியும் கிடையாது. அதனால் இதற்காக இதற்காக களத்தில் போய் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு மற்ற கட்சியெல்லாம் ஒதுங்கி நிற்கின்ற போது அண்ணாமலை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களை சந்தித்திருக்கின்றார், அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். எனக்கு தெரிஞ்சது அண்ணாமலை போய் சந்தித்தார், அந்த வீடியோ எனக்கு வந்தது. மற்ற கட்சிகள் சந்தித்தார்களா, அவங்க கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு கொண்டு போயிருக்காங்களா என்று எனக்கு தெரியல. ஏன்னா மற்றவருடைய ஆதரவையும் நமக்கு தெரியாமல் சொல்லிடக்கூடாது. ஆனால் அண்ணாமலை கிட்ட இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு இருக்கக்கூடிய பாசத்தை பார்க்கின்ற பொழுது அண்ணாமலை மக்கள் தலைவராக மாறிவிட்டார். அந்த மகத்தான தருணம் தான் போட்டி போட்டுக்கொண்டு கை கொடுத்த அந்த தருணம். ஸோ அண்ணாமலை இந்த அளவுக்கு மக்கள் தலைவராக மாறி இருக்கின்ற போது, எந்தவித வேற்றுமை இல்லாமல் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற பொழுது, அவருடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் பண்ணுவதும், யோ நீ எல்லாம் முதலமைச்சர் ஆயிடணுமா, நாங்கன்னா விட்டு கொடுப்போமா அப்படின்னு அசிங்க அசிங்கமா தனிப்பட்ட தாக்குதல். அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய பூர்வீகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா நார் அடிக்கிறாங்க. அண்ணாமலை வந்து குரூப் அரசியல் வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். தலைவராக இருக்கின்ற பொழுதே அந்த பதவி வெங்காயம் என்று சொன்னேன். அதனால் உரிக்க உரிக்க ஒன்றுமில்லாதது. அதனால் தலைவர் பதவி ஏற்கின்ற பொழுதும் மகிழ்ச்சி அல்ல, அதை விட்டுட்டு போகின்ற போதும் மகிழ்ச்சி அல்ல. எப்போதும் தொண்டனாக இருந்து சிறப்பான வேலை செய்யும். நமக்கான வாய்ப்பு வருகின்ற போது நாம் என்ன செய்யணும்னு நினச்சோமோ அதை செய்வோம். அது வரைக்கும் எல்லாம் நம்ம உள்ளத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஆற்றலை கொட்டக்கூடாது, ஆதங்கப்படக்கூடாது. ஐயோ வாய்ப்பு கிடைச்சி விட்டுது, இப்போ தான் எல்லாத்தையும் பேசி தீர்க்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. நமக்கான வாய்ப்பு வரணும், அப்போ தான் பேசணும். அதனால தான் அண்ணாமலை சொன்னார், அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா என்பதை விட நாம் வலிமையாக இருக்கணும், திமுகவை வீழ்த்துவதற்கு வலிமையாக இருக்கணும். அதை விட இன்னொன்றும் சொன்னார், எப்போதுமே சரி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியா என்று பார்க்கின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி என்பதை விட பாஜக ஆட்சி என்பதுதான் என்னுடைய கனவு. ஆனால் எங்கள் தலைவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள், பாஜக ஆட்சியை அமைக்க வேண்டும், மாற்ற வேண்டும். அது என்னுடைய எண்ணம், என் உள்ளத்தில் இருக்குது, என் இதயத்தில் இருக்குது. ஆனால் எங்கள் தலைவர்கள் சொன்னாங்க, அதை ஏற்றுக்கொண்டு நான் செயல்படுவேன் அப்படின்னு சொன்னார். ஆயிரம் ஆசைகள் இருக்கலாம், என்னடா நிறைவேறலையே என்ற ஏக்கம் இருக்கலாம். ஆனால் நேரம் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் என்பது அண்ணாமலை சொன்னார். ஆனால் கட்சிக்காக உழைக்காம, தலைவர்கள் காட்டின வழியில் போகாமல், தனி மனித தாக்குதலில் பாஜகவினர் ஈடுபடுவது நமக்கு வருத்தமாக இருக்கிறது. நாம் பேசின பிறகு சமூக வலைத்தளத்தில் போய் பாருங்களேன், பொறுப்பற்ற தனமாக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ளாமல் திட்டி தீர்த்திருக்க போகிறாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தலைவர் பதவியில் இல்லாமல் இருக்கலாங்க, ஆனால் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தமிழகத்தை ஆழ்வார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அடித்தட்டு மக்களாக, ஏழைகளாக, உழைக்கும் பெரும் கூலியாக துப்புரவு பணியாளர்கள் இருக்கிறாங்க. அந்த பணியாளர்கள் வந்து அண்ணாமலை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா அவர் மக்கள் தலைவராக மாறிய தருணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். கண்டிப்பாக மக்கள் தலைவராக அவர் மாறிட்டார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நன்றி நண்பர்களே.